அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அதிகரிக்கப்பட்ட 10,000 ரூபாவுடன் அரச ஊழியர்களின் ஏப்ரல் மாத சம்பளம் என்று போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என ஆசிரியர்களிடமிருந்து சிவப்பு எச்சரிக்கை. ஈதுல் ஃபித்தர் நோன்பு பெருநாள் என்று கலன் பிந்துனுவெவ ரத்மல் வேட்டிய கிராமத்திற்கான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் கம்மெத்தவினால் மக்களிடம் இன்று கையளிப்பு.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நோற்று முஸ்லிம்கள் இன்று ஈதுல் ஃபிதர் நோன்பு பெருநாளை கொண்டாடி வருகின்றனர். நோன்பு பெருநாள் தொடர்பிலான விசேட தொகுப்பு அடுத்த.
இஸ்லாம் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துகின்றமையினால் ஏழைகளின் பசியை அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற படிப்பினையை நோன்பு உணர்த்துகின்றது. புனித ரமலான் மாதத்தில் விழித்திருந்து பசித்திருந்து ஒரு மாத காலமாக நோன்பு நோற்ற முஸ்லிம் மக்கள் இன்று மன மகிழ்ச்சியுடன் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். ரமலான் மாதத்தை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டதும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றே ஈதுல் ஃபித்ர் எனப்படும் நோன்பு பெருநாளாகும். காலையிலேயே குளித்து நறுமணம் பூசி புத்தாடை அணிந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் முஸ்லிம் மக்கள் அங்கு விசேட தொழுகைகளிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுகின்றனர். அதன் பின்னர் குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக இந்த திருநாளை கொண்டாடுகின்றனர். அனைத்து முஸ்லிம் மக்களும் இந்த திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஃபித்ரா மூலம் ஏழைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவதையும் இஸ்லாம் கடமையாக்கியுள்ளது. வயிற்றிலுள்ள சிசு முதல் வயோதிபர்கள் வரை அனைவரும் ஃபித்ராவை வறிய மக்களுக்கு வழங்குவது கடமையாகும்.
இதனிடையே ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளில் விசேட பிரார்த்தனைகள் முன்னெடுக்கப்பட்டன.
من يخشى ويصلها من تزكى.
நீங்கள் சந்தோஷத்தை அடைய வேண்டும்.
الله أكبر. الحمد لله رب العالمين. الله أكبر. لله رب العالمين.
الله أكبر. إياك نعبد وإياك خير وأبقى.
إلا الله. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. لا إله إلا الله.
صحف الأولى صحف الله لمن حمده. الله أكبر.
நாடு நல்லதொரு நிலையை அடைந்துள்ள இவ்வேளையில் இலங்கை முஸ்லிம்கள் இந்த வருடம் ரமலான் பண்டிகையை கொண்டாடுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் தமக்கும் பிறருக்கும் நன்மையை ஏற்படுத்தும் நோக்கில் ஒரு மாதம் நோன்பு நோற்றதாக ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். தனிமனித முன்னேற்றத்தை பொருட்படுத்தாமல் கூட்டு சமூக விழுமியங்களை உயர்த்துவதற்காக மேற்கொள்ளப்படும் இவ்வாறான விடயங்கள் வீழ்ச்சியடைந்து இலங்கை பொருளாதாரத்தை மீள கட்டி எழுப்புவதற்கும் நாட்டை முன்னேற்ற பாதைக்கு இட்டுச் செல்வதற்கான கூட்டு முயற்சிக்கான அடிப்படையை வழங்கும் என தான் நம்புவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அர்ப்பணிப்பு, சுய கட்டுப்பாடு, சகிப்புத்தன்மை உள்ளிட்ட ரமலானின் முன்னிலைப்படுத்தப்படும் விழுமியங்கள் அதை நோக்கிய பயணத்தில் சரியான வழிகாட்டியாக அமையும் என எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார்.
தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு பயணிக்கும் மக்களின் நலன் கருதி 1400 பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிக்கின்றது. தமது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக இன்று முதல் அதிகளவானோர் மத்திய பஸ் நிலையத்துக்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்ப்பதாக சபையினுடைய பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹங்ச குறிப்பிட்டுள்ளார்.
இதனிடையே பண்டிகை காலத்தை முன்னிட்டு பயணிகளின் நலன் கருதி மேலதிக பஸ் சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. பண்டிகை காலத்தில் பஸ் போக்குவரத்தின் போது பயணிகள் தமக்கு ஏற்படும் அசௌகரியங்கள் தொடர்பில் 1919 எனும் துரித அழைப்பு இலக்கத்தினூடாக முறைப்பாடுகளை பெற்றுக் கொள்வதற்காக வாடிக்கையாளர் சேவை மையம் 24 மணி நேரம் செயற்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன குறிப்பிட்டார்.
இதனிடையே தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு பயணிக்கும் மக்களின் நலன் கருதி இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது.
அரசு ஊழியர்களின் ஏப்ரல் மாத சம்பளம் இன்று வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய அரசு ஊழியர்களுக்கு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அதிகரிக்கப்பட்ட 10,000 ரூபாய் கொடுப்பனவும் ஏப்ரல் மாத சம்பளத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை செலுத்துவதற்காக திரைசேரியில் 106 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதி உரிய நிறுவனங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பினர் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தனர். இதன்போது ஆசிரியர்களின் சம்பள பிரச்சினைகள் உள்ளிட்ட ஆசிரியர்களின் பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
ආණ්ඩුව අපි දකිනවා දිගින් දිගටම එක පැත්තකින් කුමන්ත්‍රණකාරී ලෙස එක් එක් කණ්ඩායම් වල දීමනා වැටුප් වැඩි කරන්න කටයුතු කරමින් තිබෙනවා. ඒ හරහා ඔවුන් බලාපොරොත්තු වෙනවා දැන් සෞඛ්‍ය සේවාවේ අපි දැක්ක වෛද්‍යවරුන්ගේ දීමනා වැඩි කරලා සෞඛ්‍ය සේවාවේ අර්බුදයක් හදනවා.
இப்போது அரசாங்கம் பக்கச்சார்பாக செயற்பட்டு சதித்திட்டத்துடன் ஒவ்வொரு குழுவிற்கும் கொடுப்பனவுகள் சம்பளங்களை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது.
පාලකයෝ හැමදාම කරේ වැඩ කරන ජනතාව අතරේ අර්බුද හදන එක.
வைத்தியர்களின் சம்பளத்தை மாத்திரம் அதிகரிப்பதன் மூலம் சுகாதார சேவையில் நெருக்கடியை ஏற்படுத்தலாம் என நினைக்கின்றனர்.
ආණ්ඩුවත් එක්ක බේර ගන්න ඕන විසඳ ගන්න ඕන ප්‍රශ්නය ඒ ඒ ජන කොටස් අතර එහෙම නැත්නම් වැඩ කරන ජනතාව අතර විවිධ ගැටුම් හදලා ඔවුන් ඒ ප්‍රශ්න හරහා තමන්ගේ පාලනය ගොඩ ගැනීමට තමයි මෙතෙක් කල් කටයුතු කරලා තිබුණේ.
இந்த ஆட்சியாளர்கள் எப்போதும் உழைக்கும் மக்கள் மத்தியில் நெருக்கடியை உருவாக்குவதையே செய்கின்றனர். ரணில் ராஜபக்ச அரசாங்கம் வைத்தியர்களின் சம்பளத்தை மாத்திரம் அதிகரித்ததுடன் சுகாதார சேவையில் உள்ள ஏனைய மக்களையும் போராட்டத்திற்கு செல்ல வைத்தது.
ඒ වගේම මේ රනිල් රාජපක්ෂ ආණ්ඩුව වෛද්‍යවරුන්ගේ දීමනා වැඩි කළා සෞඛ්‍ය සේවාවේ අනෙකුත් අය සටනට ක්‍රියාමාර්ග වලට ඇදලා දැම්මා.
அதிபர் ஆசிரியர் அமைப்புகளாகிய நாம் மற்ற துறையினருக்கு ஒருவருக்கொருவர் எதிரானவர்கள் அல்லர். இந்த வாழ்க்கை செலவுக்கு ஏற்றவாறு அதிபர் ஆசிரியர்களின் கொடுப்பனவுகளை அதிகரிக்க வேண்டும்.
ඒ විතරක් නෙමෙයි.
ஆகவே ஆசிரியர் அதிபரின் சம்பளம் கொடுப்பனவுகள் எப்போது அதிகரிக்கப்படும் என வினவுகின்றோம்.
අපි දැක්කා ප්‍රාදේශීය ලේකම්වරුන්ට, සහකාර ලේකම්වරුන්ට මෙරටේ ගුරුවරයා විදුහල්පතිවරයා ලක්ෂ 43ක් දරුවන්ගේ දෑස් පාදන ගුරුවරයාගේ විදුහල්පතිවරයාගේ, ඒ වගේම මේ අධ්‍යාපන ක්‍රියාවලියේ ප්‍රධානම ලීවරේ බවට පත් වෙලා ඉන්න ගුරුවරයාගේ විදුහල්පතිවරයාගේ වැටුප දීමනා වැඩි කරන්නේ කවදාද?
දැන් මේ දවස්වල අපි දකිනවා විශේෂයෙන්ම මේ රනිල් වික්‍රමසිංහ රජයේ වියදමින් විවිධ රැස්වීම් පවත්වාගෙන යන එක ඡන්ද රැස්වීම්.
இந்த நாட்களில் ரணில் விக்ரமசிங்க தேர்தல் கூட்டங்களையும் பல்வேறு கூட்டங்களையும் அரசாங்க செலவில் நடத்துவதை நாம் காண்கின்றோம். இவை யாருடைய பணம்? நாடு வளர்ச்சியடைந்தது போல் கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. ஆனால் மக்கள் கடுமையான அழுத்தத்தில் உள்ளனர். எங்களின் சம்பள வித்தியாசத்தில் மீதம் உள்ள 3/2 பங்கை எங்களுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளோம். கடந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கு முன்னர் பேசிய கல்வி அமைச்சர் இதற்கு 46 பில்லியன் ஒதுக்கப்படும் என கூறினார். ஆனால் எங்களுக்கு கிடைக்கவில்லை. எங்கள் சம்பள முரண்பாடுகளை தீர்க்காவிட்டால் அதிபர் ஆசிரியர்கள் ஒன்றாக மே மாதம் பணிப்பகிஷ்கரிப்பினை முன்னெடுக்க நேரிடும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
අපි පැහැදිලිවම මැයි මාසේ අපි ගුරු විදුහල්පති සන්ධානයට අපේ වැටුප් විෂමතා ඉවත් කිරීම.
முல்லைத்தீவு முள்ளியவளை மாமூலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாமுலை பகுதியில் நேற்றிரவு 8 மணியளவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேருக்கு நேர் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதியதாலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முள்ளியவளை பூதன்வயல் பகுதியைச் சேர்ந்த 18 வயதான இளைஞர் ஒருவரே உயிரிழந்துள்ளதுடன் சடலம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மற்றொரு இளைஞர் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை தனியார் துறையினருக்கு குத்தகைக்கு வழங்குவதற்கான விருப்பங்களை கூறும் நடவடிக்கை நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
இதற்காக ஒரு முதலீட்டாளர் மாத்திரமே விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ளதாக துறைமுகங்கள், கப்பற்றுறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் KDS Ruwan Chandra தெரிவித்துள்ளார். இலங்கை பிரஜா உரிமை கொண்டுள்ள ஒருவரே இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ளார். குறித்த நபர் ஐரோப்பிய நிறுவனம் ஒன்றுடன் இணைந்து விமான நிலைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான விருப்பத்தை முன்வைத்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் KDS Ruwan Chandra தெரிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த விண்ணப்பத்தை அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
புத்தளத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பங்கேற்றிருந்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியினால் முன்னெடுக்கப்படும் பிரபஞ்சம் நிகழ்ச்சி திட்டத்தின் 150வது கட்டம் ஆனமடுவ கருவலகஸ்வ சாலிய முன்மாதிரி மகா வித்தியாலயத்தில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது.
මේ රට දියුණු කරන්නට අධ්‍යාපනය දියුණු වෙන්නට. රටේ තියෙන යල් පැන ගිය කල් ඉකුත් වුණු අධ්‍යාපන ක්‍රමයක්. කල් ඉකුත් වුණු අධ්‍යාපන ක්‍රමයකින් නූතන ලෝකයේ නූතන අභියෝග වලට මුහුණ දෙන්නට බෑ. අලුතෙන් හිතන්නට ලිං මැඩි සංකල්පය තුල අනාගතයක් නැහැ. සංවෘත ආර්ථිකයකින් ගොඩ එන්නට බෑ. ජාත්‍යන්තරයේ රටක් හැටියට තරඟ කරන්නට, අපි සම්බන්ධ වෙන්නට, අපි ගනුදෙනු කරන්නට, ලෝකයේත් එක්ක කරන ගනුදෙනු අපේ රටට අගයක් එකතු වන ආකාරයට, අගයක් වැඩි වෙන ආකාරයට, value enhancement, ඒ ගනුදෙනු හොඳින් කරන්නට නම් උගත්, බුද්ධිමත්, ප්‍රශස්ත, ප්‍රබුද්ධ කුසලතාවෙන් හෙබි දරු පරපුරක් අපි නිර්මාණය.
மேன்முறையீடுகள் ஆட்சேபனைகளை ஆராய்ந்த பின்னர் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொடுப்பதற்கு மேலும் 1,82,140 குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளதாக நிதிராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகை உள்ளிட்ட அனைத்து கொடுப்பனவுகளும் ஏப்ரல் 18ஆம் தேதியளவில் வங்கிக் கணக்குகளில் வைப்பிடப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது 18,54,000 பேர் அஸ்வஸ்ம கொடுப்பனவுகளை பெற்று வருவதுடன் இதற்காக 58.5 பில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாக அவர் கூறினார். அஸ்வசும கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்காக தகுதிகளை பூர்த்தி செய்த 2 லட்சம் வரையான குடும்பங்கள் இதுவரை தமது வங்கிக் கணக்குகளை திறந்து அது தொடர்பான தகவல்களை வழங்க தவறியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பிரதேச செயலக அலுவலகங்கள் ஊடகங்களின் ஊடாக தகவல் வழங்கிய போதும் இதுவரை அந்த குடும்பங்களின் உறுப்பினர்கள் பதிலளிக்கவில்லை என அவர் கூறினார். அஸ்வசும இரண்டாம் கட்டத்திற்காக 4 லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைத்ததுடன் அவற்றில் 2,86,000 வரையாரோரின் தரவுகள் கட்டமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக ஷெஹான் சேமசிங்க குறிப்பிட்டார்.
இந்த தரவுகளை சரிபார்க்கும் நடவடிக்கை மே மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவிற்காக மொத்தமாக 24 லட்சம் குடும்பங்களை இணைத்துக் கொள்ள அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதுடன் 205 பில்லியன் ரூபாய் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினூடாக ஒதுக்கப்பட்டுள்ளது.
கலையன் பிந்துருவெவ ரத்மல் வெட்டிய கிராமத்திற்கான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் கம்மெத்தர்வினால் மக்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது.
ரத்மல்வெட்டிய கிராமம் விவசாயத்தினால் தன்னிறைவு அடைந்த ஒரு கிராமமாகும். கிராமத்தில் வசிக்கும் 500க்கும் அதிகமான குடும்பங்களைச் சேர்ந்த மக்களும் ரத்மல்வெட்டிய ஆரம்ப பாடசாலையில் கல்வி கற்கும் 220க்கும் அதிகமான மாணவர்களும் சுத்தமான குடிநீரின்மையால் பல வருடங்களாக அசௌகரியங்களை எதிர்நோக்கி வந்தனர். அவர்கள் குடிநீரை பெற்றுக்கொள்ள கலன் விதுனுவெவ நகரிலுள்ள நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பை தேடிச் செல்ல வேண்டி ஏற்பட்டது. சுத்தமற்ற குடிநீரை பருகியதால் கிராமத்தில் 12 பேர் சிறுநீரக நோயாளர்களாக மாறியுள்ளனர்.
RH Ekanayake මහත්මයාට.
கலன் பிதுனுவெவ ரத்மல்வெட்டிய கிராம மக்கள் எதிர்நோக்கியுள்ள இந்த பிரச்சினைகளை அடையாளம் கண்ட கம்மத்து அதற்கு தீர்வு வழங்கும் வகையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தின் நிர்மாணப் பணிகளை அண்மையில் ஆரம்பித்தது. ராஜகிரியவை சேர்ந்த டாக்டர் ஹெலானி ஜெயசேன, நாவல கொஸ்வத்தையைச் சேர்ந்த ஹர்ஷ டயஸ், கொழும்பு 2ஐச் சேர்ந்த ருகி விஜயரத்ன, வெல்படவைச் சேர்ந்த ராம்சிங் ரசாக் ஆகியோரின் நிதி பங்களிப்புடன் குறித்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் நிர்மாணிக்கப்பட்டது. கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.